இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். விசுவாசித்தான், அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேல் மூன்று வேளையும் தன்னுடைய தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுகிறவன். தானியேலை பழி வாங்க வேண்டும் என்று ஆலோசனை செய்து ராஜாவிடம் அவர் பயங்கரமான திட்டத்துடன் இவர்கள் சென்றனர். ராஜாவை தவிர வேறு ஒருவரையும் முப்பது நாட்களுக்கு வணங்கக்கூடாது, விண்ணப்பமும் செய்யக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. தானியேலோ ராஜா போட்ட கட்டளையை மீறிவிட்டான். இப்பொழுது தானியேலை தண்டிக்கும்படி ராஜாவிடம் முறையிட்டனர். சிங்க கெபியில் தூக்கி போட சொல்லினார்கள். ராஜாவோ தானியேலை சிங்க கெபியில் போட மனதில்லாமல் எப்படியாவது அவனை தப்புவிக்க வேண்டும். ராஜா அதற்காக மிகவும் பிரயாசப்பட்டான். ஆனால் அவனை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் தவித்து கொண்டிருந்தான். அப்பொழுது ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். ராஜாவுக்கு நிச்சயமாக தெரியும், தானியேல் ஆராதிக்கின்ற தேவன் உண்மை உள்ளவர். அவர் அன்று இரவு முழுவதும் தூக்கம் வராமல் காலை எப்பொழுது விடியும் என்று பார்த்து சிங்க கெபியின் கிட்ட வந்து துயர சத்தமாய் தானியேலை கூப்பிடுகிறான். தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்கிறான். தானியேல் ஜீவனோடு இருந்தான். அவன் இடைவிடாமல் ஆராதிக்கிற அவனுடைய தேவன் அவனை சிங்கங்களின் வாயிலிருந்து தப்ப வைத்திருந்தார். ஒரு சேதமும் தீங்கும் ஏற்படவில்லை. தானியேலுக்கு விரோதமாக குற்றம் சாட்டின பிரதானிகளை, தேசாதிபதிகளை, அவருடைய குடும்பத்தார் அனைவரையும் சிங்கக்கெபியில் தூக்கி போடும்படியாக ராஜா கட்டளையிட்டான். இன்றும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக குற்றம் சாட்டுகிறவர்கள், பழி வாங்க நினைப்பவர்கள், தீங்கு செய்ய நினைக்கிறவர்களை தேவனே பார்த்து கொண்டிருக்கிறார். அவரே அவர்களுக்கு பதில் செய்வார். தானியேல் போன்று நாமும் விசுவாசத்தோடு இருப்போம். நாம் எப்பேற்பட்ட குழியில் போடப்பட்டாலும் ஒரு சேதமும் நம்மை அணுகாது. நம்மை தேவன் மீண்டும் தூக்கி எடுப்பார். நாம் ஜெபிப்பதை மாத்திரம் நிறுத்தி விடாமல் விசுவாசத்தோடு உற்சாகமாய் தேவனிடத்தில் ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு எந்த சேதமும் வராமல் நீர் பார்த்து கொள்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.